நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டம் தான் பார்க்க போகிறோம். முதல்ல எங்கள் வீட்டு வாட்டர் பிளான்ட் அல்லி செடி பார்க்க போகிறோம். இந்த அல்லியை நான் சிவஸ்ரீ கார்டன் சொல்லிட்டு சேலம், அதாவது ஒரு யூடியூபர் தான் அங்கே வாங்கினேன். பாருங்கள், ஏரோப்ளேன் போகுது பாருங்கள். எங்கள் வீடு ஏர்போர்ட் பக்கம் இருக்கிறதுனால அடிக்கடி ஏரோப்ளேன் போயிட்டே இருக்கும், சத்தமும் நல்லாயிருக்கும். இந்த அல்லி செடி வந்து நல்லா ஃப்ளவரிங் ஸ்டேஜில் கொடுத்தாங்க. அதனால நல்ல ஒரு பூ டெய்லி பூக்குது. அவங்க அப்படி தான் சொன்னாங்க, சொன்ன மாதிரியே டெய்லி பூக்குது. ஒரு நாள் முடிஞ்சு அடுத்த நாள் பூக்குறது. இது பாருங்கள், 2 பூத்துருக்கு இன்றைக்கி. ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அல்லிச்செடி வாங்கினேன், அது இன்னும் பூக்கலை, ஏன்னு தெரியல, சீக்கிரம் பூக்கும். அடுத்ததாக பார்க்கணுன்னா நான் இன்றைக்கி வந்து எலுமிச்சை மரத்தோட பழங்களை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். எலுமிச்சை எனக்கு அவ்வளோ காய் காய்க்குது, என்ன பண்ணனே தெரியல, அவ்வளோ காய். குளிர் வேறு, எலுமிச்சம்பழம் யூஸும் பண்ண முடியாது. இது வந்து கடையில் கிடைக்கக்கூடிய எலுமிச்சை தான், வேறு எதுவும் ஹைப்ரிட்லாம் கிடையாது. ஆனால் அவ்வளோ காய் காய்க்குது. ஒரு நாளைக்கு 10-15 காய் கிடைக்குது. இன்றைக்கி இந்த தடவை நான் என்ன பண்ணிட்டேன், எலுமிச்சம்பழம் நிறைய கிடச்சதுனால எலுமிச்சம்பழமும் முட்டையும் வச்சு ஒரு பயிரூக்கி செஞ்சு வச்சுருக்கேன். சீக்கிரமாக அதோடய வீடியோ நான் போடுறேன். நிறைய எலுமிச்சை என்ன பண்ணேன்னு தெரியாததுனால இந்த மாதிரி செடிகளுக்கே ஒரு பயிருக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதை ரெடி பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ எலுமிச்சம்பழம் இருக்குன்னு. மாடி தோட்டத்தில் இவ்வளோ காய்க்கும்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அப்படி பார்த்தா நான் எந்த மெயின்டெனன்ஸும் பெருசாலாம் பண்ணவே இல்லை. இது பெரிய எலுமிச்சை. இது வந்து நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். பொதுவாக பெருசாக காய்க்கும், ஆனால் இந்த தடவை கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. கொத்து கொத்தாக வந்ததுனால சப்போட்டாவும் இந்த தடவை நல்ல காய் தான். அடுத்ததாக அத்தி. இது ரெட் லெமன். கட் பண்ணால் உள்ளே ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஓரளவு இன்றைக்கி என்னுடைய தோட்டத்தை பார்த்தாச்சு. ஆனால் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு தான் சுத்தமாக எல்லாமே இருக்குது. சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணணும். இது பனானா சப்போட்டா, பனானா மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்கும் அப்படின்னாங்க. இந்த நீளம் தான் வந்திருக்கு. ஒருவேளை நிறைய உரம் போட்டால் நல்லா வருமோ என்னமோ தெரில. அடுத்ததாக மேங்கோ. மேங்கோ பாருங்கள், பேக்லேயே அவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு. ஏற்கனவே காய்ச்சி சின்ன பிஞ்சிலே உதிர்ந்துருச்சு. ஆனால் இந்த தடவை இன்னும் உதிரலை. ஒரு மேங்கோ அப்படியே வெடிச்சிருக்கு, வெம்பி கிடந்த மாதிரி இருக்குது. இது கோல்டன் சீத்தான்னு வாங்கினேன், ஆனால் பர்பிள் கலர் சீத்தாவாக இப்போ காய்ச்சிருக்கு. இது கிரேப் கொய்யா, நிறையா அந்த தடவை மொட்டு வச்சுருக்கு. ஆனால் எப்படி இந்த மொட்டெல்லாம் பூ காய்க்க வச்சிடணும்னு நினச்சிருக்கேன். ஸ்வீட் லெமன். இதுவும் ஒரு அத்தி தான். இது வேறு வெரைட்டி. அந்த அத்தி ஒயிட் கலரில் இருக்கும், இந்த அத்தி ரெட் கலரில் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது மிராக்கல் ஃப்ரூட்டு, ஸ்டார் ஃப்ரூட்டு. அடுத்ததாக இந்த ஆரஞ்சு, சைனீஸ் ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு பயங்கர புளிப்பாக இருக்கும். காய்ச்சே வாடி போச்சு. அடினியம் செடிகள், அடினியம் செடிகளும் அப்படி தான் காய்க்காமலே இருந்தது. நான் கீழே இருந்து மாடியில் எடுத்து வச்சேன். இப்போ நான் சாரி, அடினியம் பூக்கும், பூக்காமலே இருந்தது. எடுத்து வச்ச பிறகு நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பவுல் லோட்டஸ், அது வரவே இல்லை, தெரியல, பார்க்கலாம். அடுத்ததாக என்னுடைய இன்னும் கொஞ்சம் பேக்கில் இருக்கக்கூடிய செடிகள். இதுலேயும் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிறதுக்கு இல்லை. ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டு இருக்குது, பெரண்டை இருக்குது, கிரேப்ஸ் செடி இருக்குது. இது வந்து இதுவும் ஒரு லெமன் வைன் தான், கொடி லெமன் மாதிரி. இதுவும் நல்லா இனிப்பாக இருக்கும். அடுத்ததாக என்னோடய ரோஸ் செடிகள். ரோஸ் செடிகளுக்கு சுத்தமாக மெயின்டைனே பண்ணலை. பொதுவாக பூ பூத்த உடனே அதை நம்ம அந்த இலையை அப்படியே கட் பண்ணி விட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் நான் கட்டும் பண்ணலை, அதுக்கு புல்லும் பிடுங்கி எடுக்கலை, களையும் பிடுங்கலை, ஒன்றும் பண்ணல, அப்படியே இருக்குது. அது செடி வைக்கிறத விட ரசிக்கிறது எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வேலை செய்யணுன்னா தான் கொஞ்சம் வலிக்குது. பண்ணிடுவேன் இந்த தடவை சீக்கிரமாகவே நான் அதெல்லாம் ரெடி பண்ணி உரம்லாம் போட்டு எடுத்துருவேன். உரம்லாம் வாங்கி வச்சுருக்கேன், பண்ணாமல் தான் கிடக்கு. பார்த்திங்களா என் ரோஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாலும் அதை நல்லா கேர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.